நீரிழிவு நோயாளிகளுக்கு 10 சிறந்த மூலிகைகள். சிறு குறிஞ்சான் இலைகள் டைப் 1 மற்றும் டைப் 2 ஆகிய இரு வகை நீரிழிவு நோய்களை குணப்படுத்துவதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் சிறு குறிஞ்சான் இலையை நிழலில் காய வைத்து இடித்து தூள் செய்து சலித்து வைத்துக் கொண்டு நெய்யில் குழைத்து சாப்பிட்டால் சிறுநீரில் சர்க்கரையின் அளவு குறைந்து நாளடைவில் நோய் முற்றிலும் குணமாகும். நீரிழிவு நோயை குணப்படுத்துவதை தவிர கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிப்பதன் மூலமும் கொழுப்பை சமநிலைப்படுத்துவதற்கும் மிகவும் உதவும். ஆவாரம் பூ நமது முன்னோர்கள் பயன்படுத்திய உணவு முறைகளில் மிக முக்கியமான உணவாகவும் கைவைத்திய மூலிகையாகவும் ஆவாரம் பூ இருந்து வருகிறது. ஆவாரம் பூவில் செனாபிக்ரின், கார்டியா குளுக்கோசைடு போன்ற வேதிப்பொருட்கள் நிறைந்துள்ளதால் உடலில் உள்ள இன்சுலின் சுரக்கும் தன்மையை அதிகரிக்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய பாத எரிச்சல், மதமதப்பு, மூட்டுவலி, தண்ணீர் தாகம் எடுத்தல், நரம்பு தளர்ச்சி, சிறுநீரக கோளாறு என எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆவாரம் பூ தீர்வாக அமைகிறது. வேப்பிலை. வேப்பிலை உடலில் குளுக்கோஸ் அதிகரிப்பை கட்டுப்படுத்த உதவுகிறது. கசப்பான சாறுகளுக்கு பெயர் பெற்ற வேப்ப இலைகள் இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும். வேப்ப இலையில் உள்ள கசப்பான கலவைகள் உடலில் நுழைந்து இரத்த சர்க்கரையை குறைக்க பங்களிக்கின்றன. வேப்ப இலைகளில் சக்தி வாய்ந்த பிளாவனாய்டுகள் மற்றும் கணையத்தை தூண்டும், இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கும் மற்றும் இரத்த சர்க்கரையின் அளவை குறைக்கும் மற்ற சேர்மங்கள் உள்ளன. நீரிழிவு நோயாளிகள் வெறும் வயிற்றில் 5 முதல் 6 வரை வேப்ப இலைகளை மென்று சாப்பிடலாம் அல்லது வேப்ப இலைகளை தண்ணீருடன் உட்கொள்ளலாம். நித்திய கல்யாணி இந்தியாவில் பரவலாக காணப்படும் செடியாகும். ஆனால் இதன் மருத்துவ குணங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? இது மலேரியா, தொண்டைப்புண், நீரிழிவு நோய் இப்படி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை சமநிலை செய்வதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் இலைகளை கழுவி அப்படியே மென்று சாப்பிடலாம் அல்லது 2 இலைகளை ஒரு கப் தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி குடிக்கலாம். இதனால் சர்க்கரை அளவு சீராக இருக்கும். குறிப்பாக நாள்பட்ட சர்க்கரை காரணமாக மோசமான பின்விளைவுகளை எதிர்கொண்டிருப்பவர்கள் இதை எடுத்துக் கொள்ளலாம். இலவங்கப்பட்டை டைப் 2 நீரிழிவு நோயாளிகளின் ஒட்டுமொத்த கிளைசமிக் கட்டுப்பாட்டில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் முடிவுகள் தெரிவிக்கின்றன. இலவங்கப்பட்டை நீரை தயாரிக்க முதலில் 3 டீஸ்பூன் இலவங்கப்பட்டை தூளை 1 லிட்டர் தண்ணீரில் 20 நிமிடம் கொதிக்க வைத்து ஒரு வேளைக்கு 150 மில்லி குடித்து வரும்போது அது உடலில் இருக்கும் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். இலவங்கப்பட்டையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம். அதேபோல இதில் ஆன்டி டயாபடிக் பண்புகள் அதிகமாக இருக்கின்றன.
நெல்லிக்காய். நெல்லிக்காய் சாப்பிடுவது நல்லது என்பது நமக்கு தெரியும். ஆனால் நெல்லிக்காயை தினமும் சாப்பிடலாமா, அதனால் வேறு விளைவுகள் வருமா என்பது போன்ற பல கேள்விகள் நமக்கு இருக்கலாம். ஆனால் நீரிழிவு நோயாளிகள் தங்களுடைய தினசரி உணவில் நெல்லிக்காய் சேர்த்துக் கொள்ளலாம். தினமும் 2 நெல்லிக்காய் வீதம் தொடர்ச்சியாக 48 நாட்கள் எடுத்துக் கொண்டு வந்தால் கீழ்வரும் எல்லா விஷயங்களும் நீரிழிவு நோயாளிகளுக்கு கிடைக்கும். நெல்லிக்காயை உணவில் தினமும் தொடர்ந்து சேர்த்துக் கொண்டே வரும்போது உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சீந்தில் கொடி. இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்கவும் கட்டுப்படுத்தவும் சீந்தில் உதவுகிறது. அல்சர், காயங்கள் மற்றும் சிறுநீரக பாதிப்பு போன்ற நீரிழிவு தொடர்பான சிக்கல்களை நிவர்த்தி செய்வதில் இதன் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நன்மை பயக்கும். உணவில் சீந்திலை சேர்த்துக் கொள்வது நீரிழிவு நோயாளிகள் ஆரோக்கியத்தை நிர்வகிப்பதற்கும் அதனுடன் தொடர்புடைய சிக்கல்களின் அபாயத்தை குறைப்பதற்கும் பெரிதும் உதவும். உடலில் உள்ள கெட்ட கொழுப்பின் LDL அளவை குறைக்க உதவுகிறது. கறிவேப்பிலை. கறிவேப்பிலை இந்திய உணவு வகைகளில் முதன்மையானது மற்றும் பாரம்பரியமாக நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறது. கணையத்தில் இன்சுலின் சுரப்பை தூண்டுவதில் கறிவேப்பிலைக்கு முக்கிய பங்கு உண்டு. மேலும் கறிவேப்பிலையில் நார்ச்சத்து மிகுதியாக உள்ளது. எனவே உங்கள் உணவில் அடிக்கடி கறிவேப்பிலையை சேர்த்து வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைத்திருக்க முடியும். கறிவேப்பிலை பொடியை நீரிழிவு நோயாளிகளால் 30 நாட்கள் வழக்கமாக உட்கொள்ளலாம். இதன் மூலம் நீரிழிவு குறையும் என்று ஆராய்ச்சி நிரூபித்துள்ளது. கீரைகள். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கீரை மிகவும் ஆரோக்கியமானது என்பது பலருக்கு தெரியாது. இதில் மெக்னீசியம் நிறைந்துள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் மற்றும் இன்சுலின் உற்பத்தியை ஒழுங்குபடுத்துகிறது. கீரையில் நார்ச்சத்து அதிகம் மற்றும் கலோரிகள் குறைவாக உள்ளது. இது நீரிழிவு எடை இழப்பு உணவு திட்டத்தில் சேர்க்க சரியான உணவாக அமைகிறது. இது vitamin A, C, K, B complex, folate, இரும்பு, மாங்கனீசு, தாமிரம், துத்தநாகம் மற்றும் வைட்டமின் டி இவற்றில் உள்ளது. நாவல் பழம். கொஞ்சம் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு ஆகிய சுவைகளை கொண்டது நாவல் பழம். பொதுவாக மே மாதம் தொடங்கி ஆகஸ்ட் மாதம் வரையிலும் கிடைக்கக்கூடியது. டைப் -2 வகை சர்க்கரை நோய் கொண்டவர்களுக்கு இது மாபெரும் வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். நாவல் பழம் சாப்பிடுவதால் இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. குறைவான கலோரி மற்றும் அதிக அளவு நார்ச்சத்து கொண்ட பழம். ஆகவே உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.